இந்த பாண்டிய மகன் அரசி மாதிரியே ராஜிமே மட்டும் விருப்பமே இல்லாம தானே கல்யாணம் பண்ணிருக்கு. அதனால ராஜி வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்தலாம்னு சொல்லி நினைச்சு போன முத்துவேலோட எண்ணத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி ரெண்டு வீட்டுக்காரங்களையும் நிக்க வச்சு ராஜி வந்துட்டு ஆரம்பத்துல என்னமோ கதிரை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணேன், ஆனா இதுக்கப்புறம் என்னால கதிர் இல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் ராஜி வந்து கதிர் விரும்புற விஷயத்த ரொம்பவே தைரியமா பேசினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். நடந்த பிரச்சனை எல்லாம் ராஜி சொன்னதுல இருந்தே முத்துவேல் வந்து நிறையவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட எண்ணத்துல என்னமோ கதிர் வந்து நல்லபடியா தான் தெரியுறாரு, கதிர் மேல எந்த தப்புமே இல்ல, நம்ம பொண்ணு மேலுமே எந்த தப்புமே இல்ல, நம்ம பொண்ணு கண்ணனை நம்பி ஏமாந்துருச்சு, நம்ம பொண்ணை காப்பாத்தணுங்கிறதுக்காக கதிர் அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கான், இவ்வளவு நல்ல குடும்பத்தை நம்ம பழி வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி முத்துவேல் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சக்திவேல் வந்துட்டு அதுதான் ராஜி விருப்பம் இல்லாம தானே கல்யாணம் பண்ணிருக்கு, அரசி எப்படி விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிச்சுன்னு தெரிஞ்ச உடனே அந்த பாண்டியன் கோமதி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அரசி எப்படி வீட்டுல இருந்து கூப்பிட்டு போனாங்க, அதே மாதிரி ராஜியை போய் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்து தானே ஆகணும், அது உங்களோட பொறுப்பு தானே அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா இருந்த முத்துவேலோட மனசை மாத்தி விட்டுறாரு. இன்னொரு பக்கம் ராஜியோட அம்மாவுமே வந்துட்டு உண்மையிலே ராஜியோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்திருக்கு, ராஜி நல்லபடியா வாழுதா இல்லையான்னு தெரியாம அவங்களுமே பதட்டத்துல உங்க தம்பி சொல்றது சரிதான், ராஜி அங்க என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியல, அரசி மட்டும் அவங்க வீட்டு பிள்ளை அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்கல்ல, நம்ம ஏன் நம்ம வீட்டு பிள்ளைய மட்டும் விடணும், நம்மளும் போய் கூப்பிட்டு வந்தாலும் வாங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல வற்புறுத்தி கூப்பிட்டு போறாங்க. விருப்பமே இல்லாம வீட்டுக்கு வெளியே வந்து நிக்கிற முத்துவேலுமே வந்து ராஜியை கூப்பிடுறாரு. அவங்க அப்பா அம்மாவோட குரல் கேட்டதுமே ராஜி வீட்டுக்கு வெளியே ஓடி வராங்க. ஒருவேளை அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே மனசு மாறிடுச்சு போல, நம்ம சொன்ன உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கதிரையும் ஏத்துக்கிட்டாங்க போல, அதனாலதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமா எதுக்காக இப்ப வீட்டுக்கு வெளியே நிக்கிறீங்க உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்துவேல் வந்து ராஜி கிட்ட இனிமேல் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், எங்க வீட்டுக்கு வா போலாம் சொல்லி கூப்பிடுறாரு. முத்துவேல் அப்படி சொன்னதுமே ராஜி ரொம்பவே சாக்காயிடுறாங்க. கதிரை கேட்காம எந்த ஒரு முடிவுமே எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ராஜி வந்துட்டு அவங்க அப்பா அப்படி சொன்னதுமே டக்குன்னு வீட்டுக்குள்ள ஓடி வந்து கதிர்கிட்ட எங்க அப்பா என்னை வீட்டுக்கு வர சொல்றாங்க, இனிமேல் அங்கேயே இருக்க சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் அங்கேயே போயிடட்டுமா கதிரு, நீ என்ன நினைக்கிற அப்படி சொல்லி கேக்குறாங்க. என்னதான் ராஜி மேல அளவுக்கு அதிகமா பாசம் இருந்தாலுமே அதை வெளியே காட்டிக்காம பேசுற கதிர் வந்துட்டு உனக்கு எது பிடிச்சிருக்கோ உனக்கு எது விருப்பமோ நீ அதே பண்ணு, நீ இங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ அங்க போனாலும் பிரச்சனை இல்ல, உன்னோட முடிவு தான் முக்கியம் அப்படி சொல்லிட்டு கதிர் என்னமோ தாராள மனசுக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன் அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து கோமா ரூம்ல இருந்து கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. என்னதான் கதிர் வந்துட்டு தைரியமா வந்து ராஜி அவங்க வீட்டுக்கு போக சொன்னாலும் உண்மையிலே ராஜி தான் அங்க போயிருமா, இத்தனை நாள் நம்ம கூட இருந்துட்டு நம்மளை மறந்துட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி கதிருமே பதட்டத்தோட தான் நின்னுட்டு இருக்காரு. அப்பதான் வீட்டுக்கு வெளியே வர ராஜி வந்துட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாம நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே ராஜியோட அம்மா வந்துட்டு அரசிக்கு நடந்தது விருப்பம் இல்லாத கல்யாணம், அதனால அரசியை வந்துட்டு அவங்க வீட்டுக்கு திரும்ப கூப்பிட்டுக்கிட்டாங்க. நீயுமே கண்ணனை தானே விரும்பின, அந்த உண்மையெல்லாம் நீ தானே உன் வாயால சொன்ன, அப்ப இதுவுமே உனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணம் தானே, ஏன் இந்த வீட்டுல இருந்து நீ கஷ்டப்படணும், பேசாம எங்க வீட்டுக்கு கிளம்பி வா அப்படி சொல்லிட்டு ராஜியோட அம்மா ராஜியை கூப்பிட்டதுமே ராஜிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் பொறுமையா பேசுற ராஜி வந்துட்டு நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி எனக்கும் கதிர்க்கு ஆகாதுதான், ஆரம்பத்துல என்னமோ நான் கண்ணனை தான் விரும்பினேன், விருப்பமே இல்லாம வேற வழியே இல்லாம தான் கதிரை கல்யாணம் பண்ணேன், ஆனா இப்ப எல்லாமே மாறி போச்சு, கதிர் எனக்காக அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வீட்டுல நான் ஒண்ணும் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்கல, எனக்காக கதிர் இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறான், என்ன போலீஸ் ஆக்கி பார்க்கணுங்கிறதுக்காக எனக்கா அவன் டிரைவிங் வேலைக்கெல்லாம் போய் போலீஸ் அகாடமிக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்கான். இவ்வளவு தூரம் எனக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற கதிரை விட்டு என்னால எப்படி வர முடியும்? ஆரம்பத்துல நான் என்னமோ கன்னட தான் விரும்பினேன், அதுல எனக்கு ஏமாற்றம் மட்டும் தான் கிடைச்சிச்சு. விருப்பமே இல்லாம கதிரை கல்யாணம் பண்ணிருந்தாலும் இப்ப நான் முழுசா கதிரை மட்டும் தான் விரும்புறேன். எந்த நிலைமையில என்னால கதிரை விட்டுட்டு வர முடியாது அப்படி சொல்லிட்டு ராஜி ஒரே முடிவா அப்படி சொல்லிடுறாங்க. ராஜி இப்படி சொன்னதுமே முத்துவேலு ராஜியோட அம்மா ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜி வந்துட்டு தன்னை பிடிச்சிருக்குங்கிற விஷயத்த சொன்னதுமே வீட்டுக்குள்ள இருக்கிற கதிருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ராஜிக்கு முன்னாடி வெளியே காட்டிக்காம ரூம்குள்ள சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்த கதிர் வந்துட்டு ராஜி ரிட்டர்ன் ரூம்குள்ள வந்ததை பார்த்ததுமே ரொம்பவே சாக்காயிடுறாரு. அப்ப இவ்வளவு தூரம் என் மேல மனசுக்குள்ள ஆசையை வச்சுட்டு தானே வெளியே காட்டாம இருந்திருக்கிற, எதுக்காக இப்படி எல்லாம் நடிச்சிட்டு இருக்கிற, உனக்கு என் மேல பாசம் இல்லையா, நான் மட்டும் தான் இப்போ உன் மேல பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ராஜி வந்து டைரக்டா கதிர்கிட்டே கேட்டுறாங்க. அப்பதான் கதிருமே வந்து ராஜி கிட்ட எனக்கு உன் மேல பாசம் இல்லாம தான் நான் இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன்னா உன்ன மாதிரி தான் நானும் விருப்பமே இல்லாம அம்மா சொன்னக்கா உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உன்னை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் உங்க அப்பா கூப்பிடுறாங்க சித்தப்பா கூப்பிடுறாங்கன்னு அந்த வீட்டுக்கு போகணும்லாம் நினைக்காத, இது நம்மளோட வாழ்க்கை, நீ போலீஸ் ஆகிறதுக்கான வழியை மட்டும் பாரு, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத அப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் கதிர்மே வந்து ராஜிக்கு ஆறுதலா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே மூடி வச்ச அன்பை எல்லாம் ராஜி கதிர் ரெண்டு பேருமே இன்னைக்கு வெளிப்படையா காட்டினது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.